எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் 10 minutes biryani Kongunadu ஸ்டைலில்.
அது அவனுடையது, என்னோட ஸ்டைலில் அரிசி பருப்பு சாப்பாடு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் அரிசி பருப்பு சாப்பாடு. இந்த டம்ளரில் 2 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். இந்த டம்ளரில் 1 கிளாஸ் பருப்பு போட்டிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து 3 பேருக்கு உண்டான அளவு. இது வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற நல்லெண்ணெய்.
போதும், எதுக்கு இத்தனை?
நல்லெண்ணெய் ஹார்ட்டுக்கு ரொம்பவுமே நல்லது. இது வந்து சுத்தமான கடலெண்ணெய்.
இது நல்லெண்ணெயா? நீ முதல்ல கடல் தானே கேட்ட? ஆமா. அப்புறம் என்ன?
நம்ம
4 கரண்டி ஊற்றிருக்கேன். நான் எப்பயும் அரிசி பருப்பு சாப்பாடுக்கு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்குவேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒத்து வராது. அதனால் பாருங்கள், கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு பிஞ்சளவுக்கு கடுகு, சீரகம் நிறையா சேர்த்திக்கணும். சீரகம் நிறையா சேர்த்திக்கிட்ட வரைக்கும் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகும் கொஞ்சமாக சேர்த்திக்குவேன். அப்புறம் சின்ன வெங்காயம், வரமிளகா, வெள்ளைப்பூண்டு.
கொஞ்சம் மாட்டோம்.
கடுகு சேர்த்திக்கிட்ட வரைக்கும் அரிசி பருப்பு சாப்பாடுக்கு டேஸ்ட் கொடுக்கும், நல்லா இருக்கும். இது 4 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது நல்லா மசிஞ்சு வரணும். இது நல்லா மசிஞ்சு வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
கல்லுப்பு.
கல்லுப்பு பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா மசிஞ்சு வரணும். அப்போதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
இது அரிசி பருப்பு சாப்பாடுன்னு சொல்றீங்கல்ல, இதுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கு.
என்ன பேரு?
கொங்கு நாட்டு பிரியாணி.
கொங்கு நாட்டு பிரியாணியா?
ஆ,
எனக்கு தெரியாதப்பா. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அரிசி பருப்பு சாப்பாடு தான்.
ஏன்னா இந்த டிஷ் வந்து பார்த்தோம்னா நம்மளது ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர் இந்த பெண்டு, இந்த கொங்கு பெண்டில் மட்டும்தான் நிறைய பேர் செய்வாங்க.
அப்படியா?
அதனால தான் இதுக்கு பேர் கொங்கு நாட்டு பிரியாணி.
ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், சக்தி சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்திக்குவேன். உங்க காரத்துக்கு தேவைப்படி சேர்த்திக்கலாம்.
மிளகாத்தூள் தேவையில்லை, வரமிளகா இருக்கிறதுனால மிளகாத்தூள் வேண்டியதில்லை. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா சேர்த்திக்கலாம்.
தண்ணி எவ்வளோ ஊற்றணும்?
இந்த சொம்பு வந்து இந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் அரிசி, ஒரு கிளாஸ் தண்ணி, அவ்வளோதான் கரெக்டாக அளவு. பருப்புக்கு வந்து தண்ணி தேவையில்லை.
இல்லை புஷ்ஷுன்னு போயிடுச்சு.
இன்னொரு அரை கிளாஸ் சேர்த்திக்கிறேன்.
அவ்வளோதானா?
இருக்கு, இன்னும் கொதி வரணும், அரிசி போடணும்.
இது நம்ம ஊரில் பிரியாணிக்கு ஈக்குவலாக இதுக்கு நம்ம ஊரில் வந்து ஹைப் இருக்குது.
ஆமாம்,
ஆனால் பிரியாணிக்கு போடுற மாதிரி எந்த ஒரு மசாலாவுமே இல்லை.
எதுவுமே வேண்டியதில்லை. பிரியாணி செய்யறதுக்காக கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். இது ஒன்றும் இல்லை, இப்படிங்கிறதுக்குள்ள செஞ்சிடலாம்.
வெறும் சாம்பார் பொடி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அவ்வளோதான்.
சாம்பார் பொடி, ஆமாம், சாம்பார் பொடி, மிளகாத்தூள், வரமிளகா, 4 தக்காளி இருந்தால் போதும். அம்சமான அரிசி பருப்பு சாப்பாடு குயிக்காக ரெடி ஆகிடும்.
ஏம்மா கொதி வரதுக்கு முன்னாடியே போட்டீங்க அரிசியெல்லாம்?
ஆமாம், அரிசியோடு சேர்ந்து தண்ணியும் அரிசியும் கொதி வரும்போது நல்லாயிருக்கும்.
அப்படியா?
ஆ,
போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுருணுமா?
கிளறிட்டேன். இப்போ வந்து மூடி வைக்கக்கூடாது, சும்மா பெல்ட் இல்லாமல் மூடி வைக்கணும்.
ஆ
ஒரு கொதி வரும்போது உப்பு காரம் சரி பார்த்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், தூவி விட்டு உப்பு காரம் சரி பார்த்து அப்புறம் தான் பெல்ட் போட்டு மூடணும்.
A few moments later.
இப்போ பார்க்கலாமா?
ம்
பார்த்தீங்களா, நல்லா கொதி வருதா?
ஆ
இப்போ ஒரு கிளறி கிளறி உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது,
இதுவும் கல் உப்பு மட்டும் போடுறீங்க?
கொஞ்சமாக. ஆமாம் ஆமாம், கல்லுப்பு தான் போடணும், அதுதான் எங்களுக்கு அளவு தெரியும். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம்.
அப்போ பேச்சுலர்ஸில் எப்படி போடுவாங்க பாவம்?
பேச்சுலர்ஸு கல்லுப்பு தான் சேர்த்திக்கணும், அதுதான் நல்லது. கொஞ்சமாக சாம்பார் பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ கொத்தமல்லி தழை நல்லா தூவி விட்டு அடுப்பை குக்கரை மூடிடலாம்.
கொத்தமல்லி போட்டு கிளற தேவையில்லையா?
ஆமாம் ஆமாம், கிளறணும். உப்பு போட்டிருக்கனால ஒரு கிளறு, அவ்வளோதான் போதும். எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கா?
ம்.
பருப்பு, தக்காளி சாதம், தக்காளி பார்த்தீங்களா? இதுதான் அரிசி பருப்பு சாப்பாடு. அரிசியோட கலந்த மாதிரி இருக்கா அரிசி பருப்பு சாப்பாடு. இப்போ குக்கர் மூடிடலாம்.
பெல்ட் போட்டு மூடணுமா அந்த வாட்டி?
பெல்ட் போட்டு அப்புறம் பெல்ட் போடாமல் மூடினா வெந்துக்கிட்டே தான் இருக்கும். விசில் மட்டும் வராது. நாம தான் விசில் அடிக்கணும்.
நான் மூட மாட்டேங்குது.
இது பெல்ட் கரெக்டாக போடல. ஓகே, 3 விசில் போதும். ஓகே, பார்த்துக்கோ. சார்லிக்கு சாப்பாடு வச்சுட்டு வர்றேன். 3 விசில் வரும். வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு விசில் வச்சு பண்ணிடாத.
A few moments later.
3 whistle வந்துருச்சா?
ஆ, வந்துருச்சு.
3 விசில் வந்து 10 அல்லது 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். பார்த்தியா, இந்த அளவுக்கு தான் சத்தம் வரணும். சும்மா தூக்கணுன்னே பயங்கரமாக சத்தம் வரக்கூடாது. சாப்பாடு நல்லா வெந்திருக்காது.
பார்க்கலாம்.
ஆமா, டடா, எப்படி இருக்கு பார். சும்மா பருப்பும் அரிசியுமா தக்காளி மிளகா குருமிளகு
தனித்தனியாக இருக்கு.
எப்படி உதிரி உதிரியாக வருதா?
ம்.
எப்படி இருக்கு பாத்தியா? 10 நிமிஷத்துல கொஞ்சமா அரிசி, பருப்பு, தக்காளி, மிளகா, அவ்வளோதான். கொஞ்சமாக சாம்பார் பொடி, அவ்வளோதான். சூப்பரான அரிசி பருப்பு சாப்பாடு என்னோட ஸ்டைலில் ரெடி. நீ சொன்ன மாதிரி கொங்கு நாட்டு பிரியாணி ரெடி. மேலே சுத்தமான கடலை எண்ணெய் ஒரு ஸ்பூன் அப்படியே இப்படி ஊற்றி அப்படியே பிசைஞ்சு உள்ளே அடித்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.